உலக மக்கள் அனைவரும் ஞானம் அடைய வேண்டி தோன்றிய ஞானிகள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது வாசிக்கப்படும் நூலின் பெயர் ஸ்ரீ ஸ்ரீ ராமதீர்த்த பரமஹம்ச விஜயம், பாகம் இரண்டு. இந்நூலின் ஆசிரியர் ராமதீர்த்த பரமஹம்சர். வாசிக்கப்படும் தலைப்பின் பெயர் சத்சுரூப அனுபவம். இப்பொழுது பதிவின் தொடக்கம் ஆரம்பம். கடவுளை காண வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள், வேதாந்த அனுபவம் வேண்டும் என்கிறவர்கள், இதே வினாடியில் உண்மை முழுவதையும் அறிய வேண்டும் என்கின்ற அவா கொள்கிறவர்கள், ஒரு நிமிஷத்தில் சகலத்தையும் முடித்துக்கொண்டு கிறிஸ்துவை போல் சுத்தராக வேண்டும் என்று எண்ணுகிறவர்களுக்கு சொல்லுவது என்னவென்றால், உண்மையிடம் நீ நெருங்குவதற்கு தெய்வத்தன்மையை நீ அனுபவிக்க வேண்டுமானால் என்ன நேரும் தெரியுமா? உனக்கு மிக்க அருமையாக இருக்கப்பட்ட தேவைகளும் இச்சைகளும் நன்றாக துளைக்கப்படும். அன்பு மிக்க பட்டுள்ள வஸ்துகளெல்லாம் உன்னை பிரிய வேண்டிய அவசியம் இருக்கும். மிக்க அருமையாக நீ போற்றி வந்த மூட பக்திகளை எல்லாம் உன்னை பிரிய வேண்டிய அவசியம் இருக்கும். மிக்க அருமையாக நீ போற்றி வந்த மூட பக்திகளை எல்லாம் அழிக்கப்பட வேண்டும், கிழிக்கப்பட வேண்டும். உன் தேகத்திடமிருந்து கிழித்து எடுத்து விடப்பட வேண்டியிருக்கும். உனக்கு இழிவை தருகின்ற கீழான இச்சைகளும் ஆவல்களும் உன்னை விட்டு அகல வேண்டும். உன்னையே நீ பரிசுத்தனாக செய்து கொள்ள வேண்டும். பரிசுத்தம் தாளவியம் இதுவே வேண்டும். விலையை கொடுத்து விடாமல் நீ கடவுளிடம் சேர்ந்துவிட முடியாது. உன் பிறப்பு உரிமையை திரும்பவும் அடைவது வேற எவ்விதமாகவும் முடியாது. இருதய சுத்தம் உள்ளவர்களே ரட்சிக்கப்படுவார். அவர்களே கடவுளை தரிசனம் செய்வார்கள். எல்லாவித பற்றும் இழிவானதுதான், பலகீனத்தை தருவதுதான். அந்நிய பெண்ணின் சேர்க்கையைப் போல கொடிய பாதகமானதுதான். வீட்டினிடம் பற்று, கடிகாரத்தினிடம் பற்று, உங்கள் நாயினிடம் பற்று, அல்லது தகப்பன், தாய், குழந்தை முதலிய எதனிடமும் பற்று இருக்கலாகாது. உண்மை பொருளை அனுபவிக்க விரும்புகிறவன் இதே நிமிஷத்தில் பரிபூரண உண்மையையும் அறிய விரும்புகிறவன், கௌரவமான லட்சியங்களையும் கைகொள்கிறவன் எந்த பற்றையும் வைத்துக் கொள்ளலாகாது. அவ்வளவு பெரிய பழியாகிவிடும். உலக விஷயங்கள் எதனிடமும் ஒட்டிக்கொள்ளலாகாது. சுதந்திரத்துடன் இருந்து விடுங்கள். தர்ம மார்க்கத்தில் செல்ல விரும்புகின்றவன் உண்மை பொருளை அடையும் வழியில் செல்ல விரும்புகிறவர்களின் நிலைமையும் இவ்வாறே இருக்கின்றன. சத்பொருளை அடையும் மார்க்கத்தில் நீ யாத்திரை செய்ய ஆரம்பிக்கும் போது எல்லா விதமான அற்பகுணம் பொருந்திய திரவியங்களும் வந்து குறுக்கிடுகின்றன. இவ்வுலக பற்றுகள் எல்லாம் பல விதங்களாக உன்னை சூழ்ந்து நிற்கின்றன. ஓ, நீ அவற்றை பொறுக்கி சேர்க்க குனிந்து விடுகிறாய். இந்த உலக விஷயங்களை கையாண்டு அனுபவிக்க சற்று தயங்கினால் போதும், உடனே நீ பின்னடைந்தவன் ஆகின்றாய். பந்தயத்தில் தோல்வியுறுகிறாய், காலத்தை போக்கிக் கொள்கிறாய், குறைவடைகிறாய், சகலத்தையும் இழந்து மார்க்கத்தை கஷ்டப்படுத்திக் கொள்கிறாய். ஜாக்கிரதை! உலகப்பற்று விஷயத்தில் ஜாக்கிரதையாக இரு, ஜாக்கிரதையாக இரு. ஜடத்திற்கு அடிமைப்பட்டு விடாதே. உலக விஷயங்களையும் அனுபவித்துக் கொண்டபடியே சத்பொருள் அனுபவம் கைகூடி விடாது.
சத்பொருள் அனுபவமும் உன்னிடம் இருந்தால் உலக விஷயங்களை நீ அனுபவிக்க ஆரம்பித்தீர்களானால் சத்தியம் உங்கள் பிடியிலிருந்து நழுவிவிடும், உங்களை தாண்டிக் கொண்டு அது போய்விடும் என்பது கருத்தில் கொள்ளுங்கள். எனவே கடவுளாகிய சத்பொருளே உன் தகப்பனாக இருக்கட்டும், சத்பொருளே தாயாக இருக்கட்டும், கடவுள் அல்லது உண்மை பொருளே உன் மனைவியாக இருக்கட்டும். அந்த சத்து வஸ்துவாகிய கடவுளே உனக்கு பாட்டனாகவும் வாத்தியாராகவும் ஒவ்வொ முதலிய ஒவ்வொன்றாகவும் அதுவே ஆகட்டும். வீடும் தனமும் அதே கடவுள் சொரூபமாக இருக்கட்டும். ஒவ்வொரு விஷயத்தினிடமும் உங்கள் பற்றுகளை எல்லாம் கத்தரித்துக் கொள்ளுங்கள். ஒரே வஸ்துவினிடம், ஏக விஷயமாகிய உண்மையிடம், உங்கள் தெய்வ சுரூபமாயிருக்கப்பட்ட அந்த வஸ்துவினிடம் ஏகாக்கிரத சித்தமுள்ளவராக நில்லுங்கள். உடனே இதே ஸ்தலத்தில் ஆத்ம அனுபூதி என்பது உங்களுக்கு உண்டாகிவிடும். சத்பொருளை நீங்கள் அனுபவிக்கும் மார்க்கத்தில் இடையூறாக உங்கள் பிதா நின்றால் அவரை தாண்டி மேலே சென்று விடுங்கள். பிரகலாதன் என்ற ஒரு தீரன் இந்தியாவில் தகப்பனையே ஒதுக்கிவிடவில்லையா? இவனுடைய தெய்வ அனுபவ மார்க்கத்தை தடப்படுத்தியது மாத்திரமே காரணம் அல்லவா? தாயார் இந்த வழிக்கு உடையராக நின்றால் அவளையும் கைவிடலாம். உங்கள் புதிய தர்ம நூலும் இதைத்தான் சொல்லுகின்றது. ஆனால் இந்து தர்ம சாஸ்திரம் இப்படி கூறவில்லை. உங்கள் பெற்றோர்களுடைய சேமத்திற்காகவே சத்பொருளிடம் அன்பை செலுத்தி விடுங்கள். உங்கள் சத்வழிக்கு இடையூறு செய்யா வண்ணம் இருக்கும் வரையில் பெற்றோர்களை கௌரவப்படுத்தி மரியாதை செய்து அவர்களிடம் அன்பை செலுத்துங்கள். ஆத்ம அனுபூதிக்கு உண்மை சொரூபத்தை அனுபவிப்பதற்கு இடையூறாக சகோதரன் நின்றால் அவனை உதறி எறிந்துவிடு. விபீஷணன் செய்யவில்லையா? அதுபோல செய்துவிடு. இந்த அனுபவத்திற்கு மனைவி இடையூறாக நின்றால் அவளை தள்ளிவிடலாம், பத்திரகிரி செய்தது போல. இந்த சத்பொருள் அனுபவத்திற்கு புருஷன் இடையூறாக நின்றால் அவனையும் தள்ளிவிடலாம், மீரா என்ற ஸ்திரீ செய்திருக்கிறாள். ஆச்சாரியராக இருக்கும் உங்கள் மத சம்பந்தமான குரு இடையூறாக நின்றால் உதறி எறிந்துவிடு, பீஷ்மர் செய்தது போல தூக்கி எறிந்துவிடு. ஏன் இவ்வாறு செய்ய வேண்டும் என்றால், உங்களுக்கு உண்மையான பந்து, அருமை மிக்க சிநேகிதன், உண்மை பொருளாகிய பரம்பொருள் ஒன்றே ஆகும். மற்ற பந்தங்களெல்லாம், மற்ற தோழர்கள் எல்லாம், மற்ற பந்தங்கள் எல்லாம் ஒரு நாள் வாழ்வே ஆகும். பரம்பொருள் மாத்திரம் எப்போதும் உன்னிடம் இருப்பது. உனது உண்மையான ஜீவனே அதுதான். பெற்றோர்களை காட்டிலும் சமீப பந்து இந்த சத்பொருள். மனைவி, மக்கள், சிநேகிதர்கள் இவர்களை காட்டிலும் அதிகமாக, பெற்றோர்களை காட்டிலும் ஜாஸ்தியாக, குழந்தைகள், பிதா, மாதா முதலிய எல்லோரையும் விட அதிகமாக, மற்ற எதற்கும் மேலாக சத்பொருளிடம் மரியாதை செலுத்துங்கள், செலுத்தி விடுங்கள். மேலும் கூறுவதாவது, முன் ஜென்மங்களில் ஆயிரக்கணக்கான மனைவிகளை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள். இன்னும் ஜென்மாக்கள் உண்டானால் எவ்வளவு தடவை கல்யாணம் செய்து கொள்வீர்களோ? எவ்வளவோ பந்துக்கள் ஏற்கனவே இருந்திருக்கிறார்கள். இனிமேலும் மறு ஜென்மங்களில் எவ்வளவு பந்துக்கள் ஏற்பட போகின்றனவோ?
இந்த கட்டுக்களுக்காகவும் பந்து வர்க்கங்களுக்காகவும் சத்திய நெறியில் நின்று சிறிதும் திரும்பலாகாது. முன்னோக்கியே செல்லுங்கள், முன்திஷ்டியுடன் நடவுங்கள். எதனாலும் நீங்கள் பின்னடையவே வேண்டாம். உன் மனைவியை காட்டிலும் அதிகமாக சத்தியத்திற்கு மதிப்பு கொடுங்கள். தெய்வத்தன்மையை நன்றாக மதியுங்கள். தெய்வ அனுபவமே மதிக்கத்தக்கது. மானிட வகுப்பு முழுமையும் சத்தியம் சொந்தமாக்கிக் கொள்கிறது. காலமெல்லாம் அதற்கு சொந்தம். சத்தியம் அல்லது தெய்வ சுபாவம் நித்தியமானது. உன் உலகப்பற்றுகள் எல்லாம் அவ்விதமல்ல. அவைகள் நிமிஷ நேரம் நிற்கக்கூடியது, பிறகு மறைந்து போய்விடும். ஆனால் ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கட்டும். உனக்கு எது நல்லதாக இருக்கிறதோ, உண்மையில் உனக்கு எது நன்மையை செய்யக்கூடியது எதுவோ அது உன் மனைவிக்கும் தோழர்களுக்கும் நல்லதாகத்தான் இருக்கும். மனைவியை நீ விட்டுவிட்டு பிரிந்து வசிப்பது உண்மையில் உனக்கு நன்மையை பயக்குமானால் அதுவே அவளுக்கும் நன்மையை செய்துவிடும் என்று ஞாபகம் இருக்கட்டும். அதுவே விதி. உன் வியஷ்டி ஜீவனிடம் இருக்கப்பட்ட தெய்வத்தன்மையாகிய உன் வியஷ்டி ஜீவனிடம் இருக்கப்பட்ட தெய்வத்தன்மையாகிய சத்திய நிலையே உன் மனைவியினிடமும் இருக்கின்றது. அது அப்படியே உண்மைதான். மேலும் கூறுவதாவது, ஏ யுதிஷ்டராஜனே, அது முடியாது. இந்த சொர்க்கலோகத்தை அடைய நாய் தகுதியுடைய ஜந்துவல்ல. நாய் இன்னும் எவ்வளவோ பிறவிகள் எடுத்தாக வேண்டும், மனித தேகம் எடுத்தாக வேண்டும். அப்போது மாத்திரமே நாய் உன்னதமான சொர்க்கலோகத்திற்கு போய் சேர முடியும். தேகத்துடன் சொர்க்கத்திற்கு செலுத்தப்பட நீ தகுதியுள்ளவன், நாய் தகுதியுடையதல்ல என தேவன் கூறுகின்றான். ஆனால் உண்மை என்னவெனில், சத்திய நெறியில் நீங்கள் செல்ல வேண்டியது இதே மாதிரிதான். உங்களுடைய அன்புமிக்க தோழர்களும் சமீபத்த பந்துக்களும் கூட அடுத்தபடி உள்ளவர்களும் கூட தர்ம மார்க்கத்தில் உங்களுடன் கூடவே வராவிட்டால் அவர்களை சிநேகமாக பார்க்க வேண்டாம். ஒரு நாய் உன்னை தொடர்ந்து வந்தாலும் தர்ம மார்க்கத்தில் உன்னுடன் எப்போதும் நிற்பது ஒரு நாயாக இருந்தாலும் அந்த நாய் உனக்கு அடுத்தபடியாக வைக்கத்தக்க அருமை வாய்ந்தவனாகும். இவ்வாறு உங்கள் தர்மத்தை ஆதரிப்பதற்காக மாத்திரமே அதையே தராசாக வைத்து சிநேகிதர்களை பொறுக்கிக் கொள். உங்கள் தீய சுவாபத்தை விரும்பி சேருகிறவர்களுடன் நீ சேராதே. உனக்குள்ள தீய விருத்தியே பிறரிடம் இருக்கின்றதென்னும் குணத்திற்காக நீ சிநேகம் செய்வதாக இருந்தால் உனக்கு கிடைப்பது துன்பமும் துக்கமும் தாங்க முடியாதது உண்மையே ஆகும். மேலும் அடுத்தபடியாக கூறுவது, தேவர் மேல் ஆணை, தயவு செய்யுங்கள், என்னுடைய அபிவிருத்தியை தடை செய்யாதீர்கள். சத்திய வெளியில் நான் இடறி விழுமாறு செய்யாதிருங்கள் என்று தெரிவித்தான். ஆதலால் பாருங்கள் மனிதரே, உங்கள் பாதைக்கு இடையூறாக உங்கள் கண்களே இருக்குமானால் அவற்றை அவித்து விடுங்கள். உங்கள் சொருவமெல்லாம் இருட்டில் கிடந்து அழிவதை பார்க்கிலும் உங்கள் தேகம் வெளிச்சமில்லாமல் இருக்கட்டும். இதுவே மார்க்கம், இதுவே தர்மம்.
உண்மை பொருளை நீ அனுபவிக்கும் வழியில் இடையூறாக உனது கண்கள் இருக்குமானால் அவற்றை அவித்துவிடு. உனது காதுகள் உன்னை இழுத்து விடுமேயானால் உன்னை பின்னே இழுத்தால் அவற்றை வெட்டிவிடு. உனது மனைவியோ தனமோ ஆஸ்தியோ பொருளோ எதுவாக இருந்தாலும் சரியே, வழியில் குறுக்கிட்டால் அதையே எட்டி எறிந்துவிடு. உன் பெண்களிடமும் பந்துக்களிடமும் எவ்வளவு அன்பு பாராட்டுகிறாயோ அவ்வளவு அன்புடன் சத்பொருளை ஆதரிக்க முடியுமா? உன் மனைவியை அன்புடன் பாராட்டுவது போல் அதே ஊக்கத்துடனும் தளராமல் தெய்வத்தன்மையையும் ஆத்ம அனுபவத்தையும் நீ பாவனை செய்ய முடியுமா? அல்லது மனைவியிடம் காட்டும் அன்பில் பாதியிலாவது தெய்வத்தன்மையிடம் செலுத்த முடியுமா? முடியுமானால் இதே சிக்கண்டில் உனக்கு ஆத்ம அனுபூதி உண்டாகிவிடும். தெய்வ அனுபவம் ஏற்படட்டும். தர்ம மார்க்கத்தில் நீ செல்ல வேண்டும் என்று ஆரம்பித்தால் ஆரம்பிக்கும் போது சில கர்மாதிகள் வந்து தூண்டிவிடும், உன்னை இழுக்க பார்க்கும். அவற்றை நீ ஜெயித்து தாண்டி போக முடியுமானால் சாமானிய கர்மாதிகளை ஜெயித்து வெற்றி வீரனாக நிற்கும் போது என்ன நடக்கும் தெரியுமா? உனக்கு உன் முன் எதுவும் தோன்றும் தெரியுமா? இந்த மார்க்கமானது தடுமாறக்கூடிய கரடு முரடுகளுடன் கூடியதாய் இருக்காது. மார்க்கத்தில் அழகு தோற்றாமல் இருக்க முடியாது. கடினமாகவே எங்கும் இராது. ஊசியினது துவாரத்தை காட்டிலும் சத்திய நெறி குறுகியது என்கிறார்கள். இது பைபிளில் சொல்லப்படுவது. தர்ம மார்க்கம் சத்திய நெறி என்பது கத்தி முனைபோல் அவ்வளவு கூர்மையானது என்று ஒடுக்கமானது என்றும் வேதங்கள் கூறுகின்றன. காற்றும் அலையும் கூட தீரதர்கள் பக்கம் வேலை செய்யும். அதுபோலவே நீ விடா முயற்சியுடன் விடாப்பிடியாய் உறுதியாக கொண்டாயானால், முதலில் தோன்றுகின்ற கஷ்டங்களை எல்லாம் ஜெயித்து விட்டாயானால் பிரகிருதி, அதாவது இயற்கை முழுமையும் உன் பக்கம் நிற்கும் என்பது நிச்சயம். ஆதியில் தோன்றக்கூடிய போரில் காமாதிகளை ஜெயித்து விட்டால் போதும், பிறகு இயற்கையெல்லாம் ஊழியம் செய்தே தீரும். ஆனால் விடாப்பிடியாக நில், சத்தியத்தினிடமே நிற்பதில் விடாமுயற்சி கொள். அப்பொழுது சாமானிய உலகில் நிற்கவில்லை என்பது நிச்சயம். இவ்வுலகமே உனக்கு விசித்திர லீலைகளுக்கெல்லாம் இடம் தரும் என்பது நிச்சயம். உன்னை சுற்றிலும் வினோத செய்கைகள் அபூர்வங்கள் சூழ்ந்து நிற்கும். நீ முன்னே செல்வதற்கு தேவர்கள் ஊழியம் செய்யாவிட்டால் அவர்களுக்கும் ஆபத்து வந்தே தீரும். ஜெகத்தை ஆளுகின்றவனுக்கு இயற்கை கைகட்டி காத்திருக்கும். ஆவலுடன் காத்திருக்கிறதென்றே நிச்சயம். அறியுங்கள், ஜெகத்தை ஆளுகின்றவரே நீங்கள். உலகத்திற்கே நீதான் புருஷன். சத்திய நெறி பற்றி நின்றால் நீயே புருஷன் என்பது நிச்சயம். மேலும் கூறுவதாவது, சத்திய நெறிக்காக தேகத்தையே தியாகம் செய்ய நேர்ந்த போதிலும் அதை கொடுத்துவிடு. அதுவே கடைசியாக உள்ள பற்று. கடைசியில் தெரித்துவிட்ட பற்று இதுவே ஆகும். இவ்விதம் செய்வதற்கு பதில் உலக பற்றுகளுக்காக சத்தியத்தையே விட்டொழிக்கும் குணத்தை பற்றி என்ன சொல்லுவது? சத்தியத்திற்காக உலக பற்றுகளை எல்லாம் விட்டொழிக்க வேண்டியது மாத்திரமல்ல, சரீரத்தையும் விட வேண்டியதாய் இருந்தால் விட்டொழித்து விடு. நீங்கள் சத்திய வழியில் நிற்க வேண்டியது இம்முறைதான், இப்படித்தான்.
நீ என்ன நினைக்கின்றாயோ அது போலவே ஆகின்றாய். நீ எதை நினைத்தாலும் அதன்படியே ஆவது நிச்சயம். தெய்வத்தன்மையை உணர்ந்து அதுவே தன் சொரூபம் என்று கருதினால் உனது எண்ணங்களும் இச்சைகளும் அவ்விதமே பலன் கொடுத்து விடும். உடனே அவ்வித அனுபவம் உனக்கு சித்திக்கும் என்பதை புரிந்து கொள். மேலும் கூறுவதாவது, ஓ ஆத்மனே, ஆத்மாவே என்று தன் ஆத்மாவை பார்த்து கூறிய மொழிகள் இவைகள். உனக்கு உலகத்தின் விஷமே அமிர்தம், உலகத்து அமிர்தமே இந்திரிய சுகங்களே விஷமாகும். இதோ ஜனங்கள் எதையோ இச்சிக்கின்றார்கள். உலகமானது செத்த பிணமேயன்றி வேறில்லை. இந்திரிய சுகங்களே செத்த பிணத்திற்கு சமம். உலக சுகங்களே வேறல்ல, செத்த பிணம்தான். அதை தொடர்ந்து கொண்டே ஓடுகின்ற ஜனங்கள் நாய்களை விட பெரியவர்கள் அல்ல. இதோ இந்த நாய்கள் இருக்கின்றன, இவர்களுக்கு இந்த மாமிசத்தை தின்னக் கொடு. அதாவது சத்பொருளை அனுபவிப்பதற்காக, தர்ம மார்க்கத்தை அனுசரிப்பதற்காக பற்றுகளை எல்லாம் விட்டுவிடுங்கள். உலக இச்சைகளுக்கு அப்பால் செல்லுங்கள். தன்னலமிக்க பாசங்களை விட்டு கிளப்பி விடுங்கள். தன்னல இச்சைகளை விட்டொழியுங்கள். பிறகு சத்வஸ்துவின் நிலை என்ன? இதே சனத்தில், இதே நிமிஷத்தில் நீங்கள் சத்திய பொருளை ஆவீர்கள். சத்வஸ்து சொரூபம் சித்திக்கும். மூடர்கள் மூடத்தனமாக பிரார்த்திக்கின்றார்கள். அதிக ஒளி வேண்டும், இன்னும் அதிக அறிவு வேண்டும் என்கின்றார்கள். இம்மாறி பிரார்த்தனை செய்ய வேண்டியதில்லை. ஒளி வேண்டும் என்று பிரார்த்தனை ஒன்றும் செலவிட வேண்டாம். இதே வினாடியில் இச்சைகளெல்லாம் விலக்கிவிட்டு நிற்க முடிந்தால், உலக பற்றுகளிலிருந்து நீ உன்னை விடுவித்துக் கொள்ள முடியுமானால் போதும். உங்களிடம் தோன்றுகின்ற ஒவ்வொரு இச்சையும் உங்களில் ஒரு பாகத்தை செத்தி எடுக்கின்றது. ஒவ்வொரு இச்சையும் உங்களை பின்னமாக்கி குறைத்து சிறுபாகமே மீதியாகும்படி செய்கிறது. புரிந்து கொள்ளுங்கள். மேலும் கூறுவதாவது, ஒரு வினாடி நேரம் இறைவனை நினைத்துக் கொண்டே விருப்பு வெறுப்புகளிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ள முடியுமானால், அமைதி கலையாமல் நிறுத்தி நிற்க முடியுமானால், இந்த வியஷ்டித்தன்மையில் சரீரத்தில் உள்ள எந்த பின்னமும் தங்கிவிடாமல் செய்து கொண்டீர்களானால், விஷயங்களுடன் நீங்கள் சிறிதும் கலந்து கொள்ளாமல் போனீர்களானால், விஷயம் இச்சையற்று இருப்பவர்களுடன் நீங்கள் எவ்வளவு பக்கம் கலந்திருக்கிறீர்களோ அவ்வளவையும் விலக்கிக் கொண்டு தனியே உட்கார்ந்து இறைவனை பற்றி சிந்தித்து உன் உள்ளேயே இருக்கப்பட்டவன் யார் என்று சிந்தித்து பார்ப்பீர்களானால் உண்மை விளங்கிவிடும். தகாத இச்சைகளை எல்லாம், சம்பந்தமில்லாத விருப்பமெல்லாம் எட்டி எறிந்து விடுங்கள். இறைவனை பற்றி நினைத்துக் கொண்டிருங்கள். சில நிமிடங்களாவது நீங்கள் இப்படி செய்தீர்களானால் உங்கள் சரீரம் முழுவதும் உச்சி முதல் பாதங்கள் வரைக்கும் ஒளிமயமாகிவிடும். நீங்கள் உடனே ஒளிமயமாக ஆகின்றீர்கள். நீங்கள் பூரணமாக செய்து கொள்ளுங்கள். ஆசைகளை ஒழித்துவிட்டு பற்றுகளையும் நீக்கிவிடுங்கள். இழுக்கும் சக்தியும் வேண்டாம், தள்ளும் சக்தியும் வேண்டாம். பிரித்து விடுவது கூட பற்றுதான். நீங்கள் வீட்டிற்கு சென்றவுடன் நீங்கள் எதனிடம் பற்று உள்ளவர் என்பதை ஆராய்ந்து பாருங்கள். பெயருக்கும் புகழுக்கும் நீங்கள் பற்று வைத்திருக்கிறீர்கள் என்றால் அவற்றை ஒழித்து விடுங்கள். ஜனங்கள் கொண்டாட வேண்டும் என்று இச்சைப்பட்டீர்களானால் உடனே பிரிந்து போய்விடு. உலகத்தாருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற இச்சை உங்களுக்கு இருக்குமேயானால் அந்த ஆவல் கூட உங்களிடம் இருக்கலாகாது. அதை விட்டுவிட வேண்டும். இது ஏதோ தகாத போதனை என்று தோன்றுகிறது. எப்போதும் உன்னிடமிருந்து உதவியை நாடக்கூடிய அளவு உலகம் ஏன் அவ்வளவு ஈனஸ்திதியில் இருக்கின்றது? உதவியை யாசிக்குமாறு அவ்வளவு எளிய ஸ்திதியில் ஏன் உலகம் இருக்க வேண்டும் என்று யோசித்து பாருங்கள். மேலும் கூறுவதாவது, நீங்கள் வேலையின்றி இருந்தால் தனியே உங்கள் அறையில் உட்கார்ந்து கொண்டு தெய்வ சுரூபம் இன்னதென்று அனுபவித்து அதை விரும்பி அனுபவித்தால் போதும். அதுதான் நேர்த்தியான வேலையாகும். அப்போது உனக்கு சொந்தமான பற்றுகளை எல்லாம் உதறி எறிந்துவிடு. மேலும் கூறுவதாவது, மனிதனைக் கண்டு பயம், அவனைக் கண்டு பயம், அவதூற்றைக் கண்டு பயம் எதற்காக வருகிறது? நற்பெயர் எடுக்க வேண்டும் என்ற இச்சையே காரணம். நற்பெயரிடம் நீ பற்று கொள்வதுதான் அதற்கு காரணம். இச்சைகளினாலேயே பயமெல்லாம் உண்டாகின்றன. கவலைகளும் இச்சைகளாலேயே உண்டாகின்றன. இச்சைகள் இருப்பதினாலேயே தலைவலியும் மார்பு வலியும் உண்டாகின்றன. அமெரிக்கா தேசத்து பிரசிடென்டிடமிருந்து மற்றுமுள்ள அரசரிடமும் வேலையின்றி இருந்தால் தனியே உட்கார்ந்து அறையில் உட்கார்ந்து கொண்டு தெய்வ சொரூபம் இன்னதென்று அனுபவித்து அதை விரும்பி அனுபவித்தால் போதும். அதுதான் நேர்த்தியான வேலையாகும். அப்போது உனக்கு சொந்தமான பற்றுகள் எல்லாம் உதறி எறிந்துவிடு. மற்றவர்களிடம் தலைகுனிந்து பல்லை காட்டுவது எதனால்? அவர்களுடைய இனிய அருளை பெற வேண்டும் என்ற அவாவினால் தானே. இச்சைகள் நின்று நீ விடுபட்டால் மன்னாதி மன்னனாகவும் ராஜாதி ராஜனாகவும் நீயே ஆகிறாய். இச்சைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நீங்கிவிடட்டும். உடனே நீ அவ்வாறு ஆகிறாய். உடனே வினாடியில் எவ்வளவு சுதந்திரனாக ஆகிறாய் என்று கவனித்துப் பார். உனது முயற்சியும் காரியமும் எதற்காகவென்றால், ஏற்கனவே உனது இச்சைகளால் நீ உண்டாக்கி கொண்டிருக்கின்ற பாசம் அல்லது பந்த நிலையை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக மாத்திரமே ஆகும்
என்று ஸ்ரீ ராமதீர்த்த பரமஹம்ச விஜயம் பாகம் இரண்டு என்ற நூலிலிருந்து சத்சுரூப அனுபவம்
என்ற தலைப்பில் எடுத்து கூறியிருக்கின்றார் ஸ்ரீ ஸ்ரீ ராம தீர்த்த பரமஹம்சர். ஆத்ம நமஸ்காரம் சகோதர சகோதரிகளே, பதிவு முடிவுற்றது.